கன்னியாகுமரி மாவட்டம் காட்டாத்துறை பகுதியைச் சேர்ந்த ஆதரவற்ற ஏழை நோயாளியை காப்பாற்ற கோயில் முன் யாசகம் எடுக்கும் சமூக ஆர்வலர். கன்னியாகுமரி மாவட்டம் வாழ்வச்ச கோஷம் பகுதியைச் சேர்ந்தவர் பிரதீஷ். சமூக ஆர்வலரான இவர் பல குளங்களை தூர்வாருவது, மரங்கள் நடுவது, ஏழைகளுக்கு வீடு கட்டி கொடுப்பது, ஏழை எளியவர்களுக்கு உதவுவது என பல சமூக சேவைகள் செய்து வருகிறார். இவர் காவல்துறை தேர்வுக்கு ஒரு நாள் முன்பு நடந்த விபத்தில் கோமா நிலைக்கு சென்று வேலை கிடைக்கவில்லை. தொடர்ந்து உடல்நிலை பாதிக்கப்பட்ட நிலையில் இந்து அறநிலைக்கு சொந்தமான வாழ்வச்ச கோஷம் கோயிலில் காவலராக தற்காலிக பணியாளராக சேர்ந்து பல கட்ட போராட்டங்களுக்கு பின் நாளொன்றிற்கு 100 ரூபாய் சம்பளம் அடிப்படையில் பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் காட்டாத்துறை பகுதியைச் சேர்ந்த செல்வராஜ் ரோஸ்மேரி தம்பதிகளின் மகள் ஹெலன், 36 வயதான இவர் 4 வயது முதலே உடல் முழுக்க புண் ஏற்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தற்போது சிகிச்சைக்காக பணமின்றி தவிப்பதை அறிந்து தனக்கு கிடைக்கும் 100 ரூபாயை பிரதீஷ் அவரது மருத்துவ சிகிச்சைக்காக கொடுத்து வந்தார். தொடர்ந்து பல மருத்துவமனைக்கு அவரை அழைத்து கொண்டு சென்று சிகிச்சை அளித்தும் வந்தார். தற்போது சிகிச்சைக்காக மேலும் பணம் தேவைப்படுவதால் இந்து அறநிலையத்துறையில் காவலராக பணிபுரியும் இவருக்கு தகுந்த சம்பளம் கொடுக்காததால் வெட்டுமணி ஸ்ரீ தர்மசாஸ்தா ஆலயத்திற்கும் குருசடிக்கும் இடையில் பிரதீஷ் யாசகம் எடுத்து அவரது சிகிச்சைக்காக உதவி வருகிறார்.